Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது பல்லவன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ காலேஜுக்கும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போனாலும் நம்ம பல்லவனுக்கு ஒரு நிலையாக இருக்கிறதே இல்லை. நடந்த எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போது என் அம்மா யாருன்னு தெரியல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல, நான் அப்போது அனாதியா, எத்தனை நாளாக சேரனும் பல்லவன் சேரன் வந்து பல்லவன் வந்து என் தம்பின்னு சொல்லி என்னை வளர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது நான் அவங்க மூணு பேர் கூடயும் பிறக்கலையா, எனக்கு வேற அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நினச்சி நினச்சி ரொம்பவே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. டல்லாகவே இருக்காங்க ஸ்கூல்லேயும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்துட்டு வீட்டுக்கு வரல பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் டைம் இதுலேயும் வீட்டுக்கு வரல. அவன் எப்பயுமே நான் வந்த நாள்லேருந்து கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுவான், இன்றைக்கி என்னமோ வரலை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எல்லாருமே வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. சோழன் வந்து பார்த்திங்கன்னா நிலா ஃபோன் பண்ணி சொன்னதும் அவங்களுடைய காலேஜுக்கு போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு எங்கே பல்லவன் இருக்கானா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னு ரொம்ப பதற்றமாக இருக்கீங்க, என்னாச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா பல்லவனை கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவன் இன்றைக்கெல்லாம் கூட ஒரு மாதிரியே டல்லாக தானே இருந்தான் கிளாஸில் கூட, அவனுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமான நாங்கள் எல்லாரும் கேட்டோம், அவன் எதுவுமே எங்ககிட்ட பதில் சொல்லலை, ஒரு மாதிரியாக தான் இருந்தான். அப்புறம் கிளாஸ் முடிஞ்சதும் அவன் கிளம்பி வந்துட்டானே, எங்கே போனான்னு தெரியலையே, அவன் கிளம்பி போயிட்டாட்டுங்குதுண்ணே, கிளாஸ்லலாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இன்னொரு பக்கம் அங்கே பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடைகளில் இல்லை வழிகளில் எங்கேயாச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு கடையிலெல்லாம் ஃபோட்டோவெல்லாம் காட்டி இவனை எங்கேயாச்சும் பார்த்தீங்களா, என்னுடைய தம்பி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் கேட்டாலுமே எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சேரனும் வந்து பார்த்திங்கன்னா அவன் காலேஜுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு நேராக கிளம்பி வராங்க. இங்கே வந்து பார்த்தா ஏற்கனவே சோழன் அவங்கக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா சோழா நீ எங்கே இங்கே, நான் பல்லவன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவனோட காலேஜுக்கு வந்து பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாண்ணே நிலா ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க, நானும் அதுக்காக தான் வந்தேன், ஆனால் அவன் இங்கே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பி போயிடுறாங்க. எங்கடா போயிருப்பான் இவன், ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ரொம்பவே வந்து சேரனும் சோழனும் வருத்தப்பட்டுக்கிட்டே தேடிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் பல்லவன் அங்கேயுமே வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் பல்லவனை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்லவன் வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தப்பான முயற்சிகள் எது எது வேணாலும் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் அப்போது எதுக்காக இந்த உலகத்தில் இருக்கணும், நம்ம அம்மா அப்பா வந்து நம்மக்கிட்ட உண்மையை சொல்லாமல் இவ்வளோ நாளாக மறைச்சிட்டாரு, நம்ம அம்மா யாருன்னே தெரியல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அனாதை, யாருக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வழியில் வயசான ஒரு அம்மா வராங்க. அங்கே வந்ததும் நம்ம பல்லவனை பார்த்து, ஏ என்னப்பா தம்பி, யாருப்பா நீ, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் ஏதோ கையில் பாட்டில்லாம் வேறு வச்சிட்டு இருக்க, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் யார், நீங்கள் எதுக்காக இங்கே வந்து என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா உன்னை பார்த்தா ஏதோ வருத்தப்படுற மாதிரி தெரியுது, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நீ கையில் ஏதோ வச்சுக்கிட்டு தான் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க, இங்கே பாருப்பா அது என்னது என் கையில் கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வலுக்கட்டாயமாக அதை வாங்கிடுறாங்க. பார்த்தா நம்ம பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா அதில் டேப்லெட் வந்து வச்சுருக்காங்க, அதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அதை பார்த்ததும், இது நீ சாப்பிட்றதுக்காக வச்சுருந்த டேப்லெட்டா, இதெல்லாம் சாப்பிட்டா உன் உயிருக்கே ஆபத்து, இது உனக்கு தெரியும் தானே, தெரிஞ்சு தானே நீ கையில் வச்சிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி தூரம் வீசிடுறாங்க. இப்போ பல்லவன் இருந்துக்கிட்டு அவங்க கிட்ட, நீங்கள் எதுக்காக இப்போ இதை தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருப்பா, வாழ வேண்டிய வயசுல எதுக்காக இப்படி நீ பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தப்புப்பா, என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை பேசி சால்வ் பண்ணிக்கணுமே தவிர இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது. உங்கள் வீடு எங்கே இருக்குது, உன்னுடைய அப்பா அம்மா எங்கே இருக்காங்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடாதீங்க, என்னை காப்பாற்றணும்னு நினச்சிட்டீங்க காப்பாற்றிட்டீங்கல்ல, இங்கேருந்து போங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்லவனுடைய அம்மா தான். அவங்க வந்துட்டு ரொம்ப வயசாக இருக்கிறதுனால நம்ம பல்லவனுக்கு வந்து அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டுபிடிக்கவும் முடியல. இவங்களுக்குமே வந்துட்டு பல்லவன் வந்து அப்போ குழந்தையா இருந்தான், இப்போ பெரியவன் ஆகிட்டு இருக்கான். அதனால அவங்களுக்குமே வந்து இது நம்ம பையன் அப்படின்னு தெரியாமல் அவங்களுக்கு தெரியாமையே வந்து பல்லவனை வந்து பார்த்திங்கன்னா அவங்க காப்பாற்றுறாங்க. இதுதான் விதின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போது அவங்க அப்படி சொல்லிக்கிட்டு பல்லவன் வந்து அவங்க மேலே கோவப்படுறாங்க. நம்மளால் சாகக்கூட முடியல, எல் இப்படி வந்துட்டு மாத்திரை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கோவப்படுறதுனால அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாருப்பா, இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் இனிமேல் எடுக்காத, நீ கிளம்பி உன்னோட வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. பல்லவன் அழுதுகிட்டே அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்ததும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமியை பார்த்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னுடைய அம்மா யார், என் அம்மா எங்கே இருக்காங்க, என் அப்பா எங் என்னுடைய அம்மாவையும் என்னையும் எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாரா இல்லை சும்மா கூட்டிகிட்டு வந்தாரா, என்ன ஏதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் பல்லவன் வந்து பார்த்திங்கன்னா. இந்த பக்கம் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நிலாவுமே வீட்டில் ரொம்பவே வந்து டென்ஷனாக இருக்காங்க. அப்போ தான் நடேசன் வந்து அந்த பக்கமாக இருந்து வராங்க. வந்து கிச்சனுக்கு போயிட்டு அப்படியே தடாபுடான்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உருட்டிக்கிட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நிலா அங்கே நின்று ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இப்போது அவங்க வந்துட்டு உள்ளே போயிட்டு வெளியே நடேசன் வெளியே வரவும் நிலா வந்து அவங்க கிட்டே கேட்குறாங்க, என்ன அங்கிள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா எங்கே இவனுங்கெல்லாம் இன்னும் ஆளே காணோம், சாப்பாடு ஒன்றும் சமைக்கலையா, எனக்கு பசிக்குதுமா அப்படி சொல்லிட்டு. அங்கிள் வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னம்மா அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. பல்லவன் இன்னும் காலேஜுக்கு போனுங்க, வீட்டுக்கு வரல அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவன் எங்கே போயிருப்பான், காலையில் போகும்போதே என்கிட்ட பேசிட்டு தான் போனான் வழியில், அவன்லாம் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவான், எங்கேயும் போக மாட்டான், அப்படி இல்லைன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே யார்கிட்டயாவது போயிருப்பான், அவன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான்ல அதனால எங்கேனா போயிருப்பான், வந்துருவாம்மா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட பல்லவன் அதாவது நிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பல்லவனை பற்றி. இப்போ இவர் என்ன கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே தேடி முடிச்சுட்டு அங்கே பல்லவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே ப நிலா வந்துட்டு அவங்க மூ மூணு பேர்கிட்ட கேட்குறாங்க, எங்கே பல்லவன் கிடச்சிட்டானா, நீங்கள் பல்ல பல்லவனை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. அவனை எங்கே தேடியும் கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நடேசன் உள்ளே கரெக்டாக போகிறாங்க. அவங்க போயிட்டு சேரன் கிட்ட வந்துட்டு, ஏய் என்னடா நீ எந்த டைமுக்கு வர, நீ பசிக்குதுடா, டைம் மீறி போச்சுல, எதுவும் சமைக்கலையா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு பயங்கர கோபமாக வந்துடுது. இங்கே பாரியா, காலையிலனா அடிக்க தான் கை வாங்கினேன், இந்த மாதிரி எல்லாம் ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ அப்படியே ஓங்கி ஒன்று விட்டுருவேன்னு தெரிஞ்சுக்கோ, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க சோழன். சேரன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா அப்பா கிட்ட இப்படியெல்லாம் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பின்ன என்னென்ன இந்த ஆளுக்கு யாரை பற்றியாச்சும் கவலை இருக்கா, எங்கள் நம்ம பல்லவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் இந்த ஆள் வந்து சாப்பாடு இல்லை சமைக்கலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஆளுக்கு யாரை பற்றியாச்சும் கொஞ்சமாவது கவலை இருக்கானே, சொல்லவே கூடாதது எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டு இப்போது கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் சாப்பாடு இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, வேற என்னென்ன பண்ண சொல்ற என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் இப்போ என்னடா நான் கேட்டுட்டேன், என்னடா கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு இவன் இப்போ துள்ளி குதிச்சுக்கிட்டு வரான், நான் என்னைக்காவது தெரிய வேண்டிய உண்மையை இன்னைக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதானே, வேற என்ன, அவன் போய் எங்கே போய் இருக்க போறான், கண்டிப்பாக அவன் வந்துருவான், சும்மா என்கிட்ட இவனை கத்திக்கு கத்திட்டு இருக்க வேணான்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அங்கிருந்து வெளியில போயிடுறாங்க. இப்போ இங்கே சோழன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க நடேசன் மேலே. இன்னொரு பக்கம் நிலா உள்ளே இருந்து வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு நம்ம நடேசன் கிட்ட கேட்குறாங்க, அங்கிள் நீங்கள் வந்துட்டு என்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்கு ஒரு உண்மையை சொல்கிறீங்களா, நீங்கள் வந்துட்டு ஒரு லேடியை கூட்டிகிட்டு வந்ததாக சொன்னாங்க, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் எனக்கு தெளிவாக சொல்கிறீங்களா, அப்போது நீங்கள் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்களா இல்லை சும்மா கூட்டிகிட்டு வந்தீங்களா, பல்லவன் யார் என்ன ஏதாச்சும் சொல்கிறீங்களா, இந்த ஊர் உலகம் சொல்கிற மாதிரி நீங்கள் அவங்கள கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் எங்கேயோ போயிட்டு இருந்ததாக வந்து சோழன் சொன்னாங்க, அப்போ போயிட்டு வரும்போது தான் பல்லவனையும் கூட்டிகிட்டு வந்ததாக சொன்னாங்க, அப்போது நீங்கள் அப்படி போயிட்டு வரும்போது நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணி பல்லவனை குழந்தையோட கூட்டிகிட்டு வந்தீங்களா என்ன ஏது அங்கிள் அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ தான் வந்து நடேசன் எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நான் வெளியில் வந்ததும் கொஞ்ச நாள் கண்காணாத இடத்துக்கு போயிட்டு இருந்தேன், அப்படி போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஏன் வீட்டுக்கு வரணும்னு யோசித்தேன் அப்படின்னா, இந்த என்னுடைய இருக்காளே தங்கச்சிக்காரியும் என் அண்ணனும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க அப்படி சொல்லிட்டு எங்கள் மூணு பேருடைய பசங்களை எங்கள் மூணு பிள்ளைங்களையும் துரத்தி விட்டுட்டு இந்த சொத்தெல்லாம் வந்து அவங்க அடையணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இது நடக்கும், எனக்குமே இது தெரியும், என் பிள்ளைங்க அனாதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சோழன் பாண்டியனையும் மூணு பேரையும் விரட்டி விட்டுட்டு இந்த சொத்தெல்லாம் அடையலாம் அப்படின்னு நினச்சாங்க. அப்படி என் பிள்ளைங்க எதுவுமே இழந்துட்டு தனியாக நிற்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்காக தான் நான் திரும்பி வந்தேன். அப்படி வரும்போது தான் வழியில் வந்துட்டு ஒரு வயசானவங்க, அதாவது ஒரு லேடியும் ஒரு வயசானவங்களும் அங்கே இருந்தாங்க. அந்த வயசானவங்க வந்து இறந்து போயிருந்தாங்க. அந்த லேடி வந்து கை குழந்தையோட வச்சுக்கிட்டு, அதாவது அதுதான் பல்லவன், அவங்க அவனை வச்சுக்கிட்டு அங்கே அழுதுகிட்டு இருந்தாங்க. எங்க நாங்கள் வந்துட்டு சொ சொந்த உயிரை விட்டு பொழைக்க முடியாமல் இந்த ஊருக்கு பொழப்பு தேடி வந்தோம். ஆனால் எனக்கு இருக்கிறது ஒரே அம்மா, அவங்களும் இப்போ வந்த இடத்துல இறந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, போகிறதுக்கு திக்கு திசை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா அதுவும் சாகிறதுக்காக துணிஞ்சு அந்த பையனுக்கும் அவங்களுக்கும் விஷ சாப்பாடு கலந்து கொடுத்துட்டு அவங்களும் செத்து போகிறதா இருந்தாங்க. இதெல்லாத்தையும் பார்த்த நான் அதை தடுத்து அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி அவங்களையும் அந்த வயசானவங்களையும் சேர்க்க வேண்டிய இடத்துல, அதாவது எல்லாம் முடிவு சாங்கியெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களையும் வந்து பொ புதைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் போகிறதுக்கு இடம் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் தற்கொலை பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான் என் வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல இடம் வந்து நீங்கள் ஒரு நல்ல வேலை பார்த்து போகும் வரைக்கும் எங்கள் கூடயே இருங்க, நான் வந்துட்டு உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள ஆதரவு கொடுத்து நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசன் நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே வந்துட்டு நான் வந்துட்டு இவங்களை வந்து எங்கேயோ போய் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு ஊர் உலகம் நினச்சிச்சு. அதே மாதிரி எங்கள் பசங்களும் நினச்சிட்டாங்க. இது இப்படியே இருந்துட்டு போட்டுன்னு தான் நானும் விட்டுட்டேன். பல்லவன் கூட இவங்க நல்லா ஒட்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில நாள்கள்லேயே வந்து கொஞ்ச நாள்லேயே அவன் வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு இங்கேருந்து போயிட்டா. அதுக்கப்புறம் பல்லவனை மட்டும் விட்டு பிரிய மனம் இல்லாமல் இவங்க நாலு பேரும் பல்லவனுக்கு தூக்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாலு பேரும் சேர்ந்து. அதனால் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் இந்த பழியவும் நான் சுமந்துக்கிட்டு என் பிள்ளைங்களுக்காக இருக்கேன். ஆனால் இவனுங்க என்னமோ புரிஞ்சிக்காம என் மேலே தாம் தும்முன்னு கத்திக்கிட்டு இருக்கான், இதுதாம்மா நடந்த உண்மை அப்படின்னு சொல்லி நடேசன் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. நிலாவுக்கு இப்போ தான் புரிய வருது என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இன்னொரு பக்கம் நம்ம பல்லவனை காணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வருத்தமே வந்து ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேரன் சோழன் பாண்டியன் எல்லாம் வந்து பார்த்தீங்களா எங்கே தான் போயிருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இருந்தாலும் அதுக்காக நம்ம பல்லவனை நம்ம தனியாக விட முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா தேட ஆரம்பிக்கிறாங்க திரும்பவும். இப்போது இங்கே கொஞ்சம் தூரத்தில் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க எல்லாரும். நிலாவும் நானும் கூடவே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வீட்டிலே இருங்க, நைட் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பல்லவனை தேடி எல்லா இடத்துலையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பல்லவன் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குமே ரிட்டன் வந்து திரும்பி வராங்க. இப்போது மறுநாள் காலையில், அதாவது யாருமே நைட்லாம் தூக்கம் இல்லாமல் கண் விழிச்சிக்கிட்டே இருக்காங்க பல்லவனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் முழுக்க பல்லவனை காணோம், அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சும் ஏதாச்சும் தப்பாக முடிவு எடுத்துட்டானா இல்லை எங்கேயாச்சும் போயிட்டானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்பவே வந்து வருத்தத்தில் வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ தான் எப்பயும் போல் மறுநாள் காலையில் அந்த பக்கம் நம்ம கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமிக்கிட்ட உட்காந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேண்டி முடிச்சுட்டு வெளியே வரும்போது நம்ம பல்லவன் அங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ தான் பல்லவனை பார்த்துட்டு, என்னடா பல்லவா இங்கே உட்காந்துக்கிட்டு எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்குறாங்க. நீங்கள் யார், உங்ககிட்ட நான் எதுக்காக இதெல்லாம் சொல்லணும், நீங்கள் எங்கேருந்து போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா மேலே பல்லவன் கோவப்படுறாங்க. இதனால நம்ம கார்த்திகாவுமே எதுக்காக இங்கே உட்காந்து இவன் அழுதுகிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் யோசிச்சு உடனே இந்த பக்கம் நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலா ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. இங்கே சோழன் இருந்துக்கிட்டு யாருங்க பல்லவனா அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க கார்த்திகா கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எதுக்காக அவங்க கால் பண்ணுறாங்க, இங்கே பாருங்க அவங்க காலில் நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சோழன் சொல்லிடுறாங்க. அப்புறம் திரும்பவும் உடனே ரிங் போயிட்டு எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் திரும்பவும் ஃபோன் பண்ணுறாங்க. திரும்பவும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதாச்சும் விஷயமா இருக்கும், இருங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க.
ஆ.
நான் கார்த்திகா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தெரியுது, உங்கள் நம்பர் என்கிட்டே இருக்குது, சொல்லுங்கள் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க நிலா. இல்லை நான் கோயிலுக்கு வந்தேன், இங்கே பல்லவன் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான், நான் அவன்கிட்ட போய் பேசினேன், ஆனால் அவன் என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேன்றான், கோவப்படுறான், பல்லவன் வந்து இங்கே தான் இருக்கான், அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதும், என்னங்க சொல்கிறீங்க, பல்லவன் அங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சேரன் சோழன் பாண்டியன் எல்லாரும் என்னங்க சொல்கிறீங்க, பல்லவன் அங்கே இருக்கானா, என்னாச்சு, எங்கெங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வழக்கமாக வர கோயிலுக்கு தானே, பல்லவன் அங்கே தானே இருக்கான், நீங்கள் பார்த்தீங்களா, அவன் பல்லவன் தானே அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நிலா, அவங்க அவன் பல்லவன் தான், நான் என் கண் எதிர்க்கில் தான் பார்த்தேன், அவன் இங்கே தான் இருக்கான் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படி சொல்கிறாங்க. என்ன நிலா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கார்த்திகை கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. இப்போது இங்கே சோழன் பாண்டியன் எல்லாரும் சோ சேரன்லாம் நேராக வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே பல்லவன் எங்கே இருக்கான் அப்படின்னு தேடுறாங்க. அங்கே பார்த்தா பல்லவன் ஒரு இடத்துல உட்காந்து பேகை வந்து தலைக்கு வச்சுட்டு படுத்துக்கிட்டு அங்கேயே தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்து காலையில் எழுந்திரிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் இவங்க நான் மூணு பேரும் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. பல்லவன் வந்துட்டு நைட்டெல்லாம் வந்து கோயிலில் தான் கொசு கடையில் படுத்து தூங்கிட்டு இருக்கான் தூங்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு போய் பல்லவன் கிட்ட பேசுகிறாங்க. டே பல்லவா, எங்கடா போன நீ? காலேஜுக்கு போனதும் நேராக வீட்டுக்கு வராமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, உன்னை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் நாங்கள் நேற்றெல்லாம் எங்கே எங்கே தேடணும் தெரியுமா? நீ வந்து யார்கிட்டயும் பேசாமல் ஃபோன் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, எந்திரிடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன்னு சொல்கிறாங்க. சோழனுமே என்னடா பல்லவா, உனக்கு நாங்கெல்லாம் பேசுறது காது கேட்குதா இல்லை, எந்திரிச்சு வீட்டுக்கு நடடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பல்லவன் தேங்கி தேங்கி அழமா அற அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியன் இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காகடா நீ அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன எல்லாம் தெரிஞ்சுமே நீங்களுமே இப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களே, அப்போது நான் உன் உங்களுடைய தம்பி இல்லை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதைவே நினச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருடா, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுத்துருவேன் தெரிஞ்சுக்கோ. அவர் சொல்லிட்டா நீ எங்க என்னுடைய தம்பி இல்லாத போயிடுமா, நீ எங்களுடைய தம்பி தான்டா. இங்கே பாரு, அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் நீ காதுலயே போட்டுக்காத. இங்கே பாரு, இத்தனை நாள் நீ எப்படி இருந்தியோ அதே போல் நீ எங்கள் கூட பழகிட்டு நீ இந்த வீட்டில் இருக்கலாம், உன்னை யாரும் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், நீ ஒழுங்கு மரியாதை கிளம்பி எங்கள் கூட வாடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் நம்ம பல்லவன் சேரன் சோழன் கூட வீட்டுக்கு போகிறாங்களா, இல்லை நான் வர முடியாது, நான் உங்களோ உங்க உங்களுக்கு தம்பி இல்லை, நான் வேறு வயிற்று பையன் தானே, நான் எங்கேயாச்சும் போகிறேனே, நீங்கள் எதுக்காக என்னை தூக்கி வளர்க்கணும், எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணும், நான் வரதில்லைண்ணே அப்படின்னு சொல்ல போகிறாங்களா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.